போயிட்டீங்களா? நந்தா ஹாய். நீங்க சொன்னா நான் கேட்பேன். ஆரம்பத்திலும் கேட்டேன். நீங்க சொல்ல மாட்டேன் என்று சொல்லிட்டீங்க. ஓ! அப்படி கிடையாது. ஐய்யயோ! அப்படி சொல்ல நானு. உங்க இஷ்டம்னு சொல்ட்டேன் நானு. உங்ககிட்ட எவ்ளோ அமௌண்ட் இருக்கு? உங்க ஃபேமிலி சிச்சுவேஷன் எதுன்னு உங்களுக்கு தானே தெரியும் கணேஷ். நீங்க வா வாங்குற சேலரி என்கிட்ட சொல்ட்டீங்கல்ல. அதனால எனக்கு உங்கள வந்து எதுவுமே போட சொல்ல விருப்பம் இல்ல. இப்ப சிவானா நான் சொல்லுவேன். அவரு கொஞ்சம் ஓரளவுக்கு ஏர்ன் பண்றாருன்னு நான் சொல்லுவேன். அ நீங்க கம்மியா வாங்குறேன்னு சொன்னதால எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. அதனால தான். அ நான் நானுமே ரொம்ப ரிச்லாம் கிடையாது. நானும் உங்க அளவுக்கு ஒரு இதுல தான் இருக்கேன். அதனால எனக்கு தெரியும். அது கஷ்டம். இப்ப விக்கிற விலைவாசிக்கு அந்த சம்பளம் வச்சு மெயின்டெயின் பண்றது. உங்க வீட்ல எல்லா யாராச்சும் வேலைக்கு போறாங்களான்னு தெரியல எனக்கு. உங்க சேலரி வச்சு நான் கெஸ் பண்ணேன். சரி, அதனால தான் நான் உங்கள எதுவுமே கம்பல் பண்ணல.
அம்மா, உள்ள வரட்டா?
நான் வரேன். அது வரைக்கும் இப்படித்தான் லைன்ல வந்து பேசிட்டு இருப்பேன்.
உள்ள வரட்டாமா?
சரிங்க. No problem.
வயிறு.
எஸ் சிம்பல் தொட்டு பாரு.
நான் உள்ள வரட்டா? நான் உள்ள வரட்டா? ஆ, உள்ள வரட்டா?
கம்முனு பேசாத.
உள்ள வரட்டா? ம், சரி, உள்ள வரட்டா?
கம்முனு இரு. என்னது எஸ் சிம்பல் புரியலையே. நான் போய் ஸ்டுடியோல பார்த்தா தான் தெரியும் நீங்க என்ன மெம்பர்ஷிப்ல இருக்கீங்கன்னு. உங்க லுக். அப்பா அப்கிரேட்ன்னு காமிக்கும். இல்ல, அத கேட்கல. அவரு என்ன மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணியிருக்காருன்னு பார்த்து சொல்லுங்க. தெ பார்க்க முடியுமா உங்களால? எதுல ஜாயின் பண்ணியிருக்காருன்னு தெரியல எனக்கு. சில்வரா இதுன்னு. ஸ்பேனர் வச்சுட்டு வண்டி ரிப்பேர் பண்ணவா? இல்லையே, டெலீட் பண்றாரு.
இது என்னம்மா இது?
சரி, முடிச்சுக்கலாம். அது ஒயர்டா? வாயில கூடாது.
ஒயரா? என்ன ஒயர் இது? என்ன ஒயருமா? அம்மா, அம்மா, என்ன ஒயரு?
எயிட்டி நைன் ருபீஸ் பண்ணிருக்கீங்களா?
என்ன ஒயரு? அம்மா, என்ன ஒயரு?
சொல் சொல்றேன் இரு சொல்றேன்.
என்ன ஒயரு?
அது அப்கிரேடு அப்கிரேட் எப்படின்னு கேட்டு பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் அமௌண்ட் என்ன? First amount fifty nine. Gold பண்ணியிருக்காரா?
நன்னி.
அதுல தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஃபிஃப்டி நைன்ல ஜாயின் பண்ணியிருக்கீங்களா? சரி சரி.
சரி லைவ் முடிச்சுக்கலாம். அப்பா போய் சாப்பிட்டு வாங்க. சாப்பிட்டு வந்து லைவ் போடுங்க. நான் பாப்பா கூட்டிட்டு லைவுக்கு வரேன். கொஞ்ச நேரம் இருங்க, ஓடிடாதீங்க. ஒன் ஹவருக்கு மேலே போடுங்க, நான் வரேன். சரி பாய் எல்லாருக்கும். ஒரு ஒரு லைக் போடுங்க.
அம்மா, கொஞ்ச நேரம் படு.
முடிச்சுக்கோ முடிச்சுக்கலாம் லைவை. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க புதுசாக வரவங்க.
இருக்கலாமா நோட்ல?
ஆ இருக்கு. ஆ வந்துருச்சு ஒரு லைக். என்னோட கமெண்ட் படிக்க மாட்டீங்க சிவபாலன். சாரி சாரி சிவபாலன். என்ன கமெண்ட் பண்ணீங்க நீங்கள்? என்னோட கமெண்ட் படிக்க மாட்டீங்க. நிறைய கமெண்ட் வந்ததால் நான் பத்து கமெண்ட் பண்ணேன், படிக்கவே இல்லை. அதுக்கு மேலே என்ன பண்ணீங்க? எங்கே இருக்குது உங்கள் கமெண்ட்? இப்போ மெசேஜ் படிக்கல மெசேஜ் படிக்கலன்னு தான் இருக்குது.
அம்மா, பென்சில்.
இறங்கி எடு. அதே தான் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் எந்த ஊர்னு பண்ணியிருக்கீங்க? சிவபாலன்.
அம்மா, இது தள்ளணும்.
சிவபாலன் நான் சென்னை சென்னை சென்னைங்க. என் பேர் நர்மதா. சிவபாலன் உங்ககிட்ட தான் சொல்கிறேன்.
அம்மா,
என்னடி கத்திட்டே இருக்க?
விழுதுமா.
விழாது, அது விட்டுரு, அப்படியே விட்டுரு.
ஏ.
அக்கா உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. தூத்துக்குடி எம்ஆர் வாப்பா தம்பி. பாலகிருஷ்ணன் சூப்பரா இருக்க. Bye everyone. Sivabalan ஓகேவா? Narmatha from Chennai. Okay, நாளைக்கு ஃபோர் ஓ கிளாக் லைவ் எல்லாரும் வந்துருங்க. மெம்பர்ஷிப் லைவ் நாளைக்கு இருக்கான்னு சொல்ல, நான் ஃபோர் ஓ கிளாக்ல சொல்லிடுவேன். ஓகேவா? நாளைக்கா நாளன்னைக்கான்னு. நான் சென்னையில் சோழிங்கநல்லூர். அப்படியா? Okay okay. நான் குரோம்பேட். மகேந்திரன் சென்னை குரோம்பேட். சரி bye, tata, take care, good night. எல்லாரும் சாப்பிட்டு தூங்குங்க. இது வரைக்கும் பொறுமையாக என் லைவ் பார்த்து சப்போர்ட் பண்ணி நல்லா கமெண்ட் பண்ணி நல்லா பேசின எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. நாளைக்கு ஃபோர் ஓ கிளாக் லைவ்ல பார்க்கலாம். ஷார்ட்ஸ்லாம் போட்டிருக்கேன், கொஞ்சம் போய் பாருங்கள். ஓன் வாய்ஸில் பாடியிருக்கேன். ஓன் வாய்ஸில் பாடினது எப்படி இருக்குன்னு.